Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எஸ்பிஐ பேங்க்லேயே வந்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்க போகிறாங்க. ஸோ இதில் ஷார்ட் லிஸ்டிங், அதுக்கப்புறம் டேரக்ட் இன்டர்வியூ தான் இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஜாபுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாப் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு மற்ற குவாலிஃபிகேஷன்லாம் என்ன வேணும், ஸோ எந்த ஒரு போஸ்ட்டுக்கெலாம் எடுக்க போகிறாங்க, எவ்வளோ வேகன்சி ஃபில் பண்ண போகிறாங்கங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஜாபுக்கான official website நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணோடனே இந்த கேரியர் பேஜ் உங்களுக்கு டேரெக்டாகவே ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட், பொசிஷன், லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த லொக்கேஷனில் ஜாப் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஸோ உங்களோட பொசிஷனையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கரண்ட்டான வேகன்சியாக அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா business development group, institutional alliance, business development group, அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா develop development manager group, retail agency சேல்ஸில், so அப்புறம் area manager, so branch sale manager, so இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் மினிமமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாபோட எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிராஜுவேட்டை மட்டும்தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளாக பிரான்ச் சேல்ஸ் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கான ஜாபோட டீட்டெயில் வேணும்னா அந்த ஜாப் மோர் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த ஜாபுக்கான டீட்டெயில் எல்லாமே வரும். ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ என்னென்ன ஸ்கில் வேணும், இல்லை என்ன கிராஜுவேட்டாக இருக்கணும் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது அப்ளை பண்ணுறது ஈஸி தான். இல்லை கொடுத்துருக்கா மாதிரி ஜஸ்ட் அப்ளை நவுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் உங்களுடைய personal detail, education detail, so அதுக்கப்புறமா உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில். ஸோ இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சப்மிட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா அது போயிடும். அதுக்கப்புறமா அவங்க உங்களுடைய அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு ஸோ நீங்கள் இந்த ஜாபுக்கு குவாலிஃபையான ஆளாக இருந்தால் உங்களுக்கு கால் மூலியமோ மெயில் மூலியமோ உங்களை கூப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஜாபை குவாலிஃபையாக இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.